ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து பிஸ்னஸ் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் சார்ந்த நல்ல பல தகவல்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எல்லோரும் businesstamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் தமிழோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லோரும் businesstamila வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு விற்பனை முகவர்களுக்கான தொழில் வாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு விற்பனை முகவர்களுக்கான நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதி நடைபெறும்னு அஞ்சல் துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து என்னென்ன தகுதிகள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பதினெட்டு வயசு இருந்தாலே போதும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி யார் வேணுனாலும் விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள், சுய தொழில் செய்கிறவங்க, இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டுகள், அதே மாதிரி சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்கள்ல அவங்க, முன்னாள் இராணுவத்தினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் பணிக்கு வந்து சேர விருப்பம் இருக்கிறவங்க மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா age proof, address proof, certificate எல்லாம் கொண்டு போய் நேர்காணலில் கலந்துக்க முடியும். நேர்காணல் நடைபெற இடம் பார்த்திங்கன்னா செயின்ட் தாமஸ் மவுண்ட் தலைமை அஞ்சலகம், ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், கிண்டி, சென்னை. நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி நடைபெறுகிறது. தகுதியானவங்க, இந்த பணியில் சேர விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.